மில்லட்டால் protein healthy idli and dosa பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு கப்பு, பாஜ்ரா அதாவது கம்புன்னு தமிழில் சொல்லுவாள், அது ஒன்றரை கப் எடுத்துக்கணும். ஜோவார் ஒன்றரை கப்பு எடுத்துக்கணும், அதாவது ரெட் சோளம். ராகி கேழ்வரகு அரை கப்பு எடுத்துக்கணும். இட்லி அரிசி அரை கப்பு எடுத்துக்கணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா நாலு டு ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும் களைஞ்சிட்டு. அது நல்லா ஊறின உடனே நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ இது மாதிரி அரைச்சி உப்பை போட்டு கலந்து வச்சுக்கணும். அது நல்லா ஃபெர்மெண்ட் ஆன உடனே அடுத்த நாளைக்கு எடுத்து நம்ம இட்லி தட்டில் எண்ணெயை ஊற்றிட்டு இட்லி வாக்கலாம். நார்மல் குக்கர்லேயோ இல்லை இட்லி குக்கர்லேயோ எப்போதும் இட்லி எப்படி ஸ்டீம் பண்ணுவோமோ அது மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். இது தேங்காய் சட்னி, சாம்பாரோட, தக்காளி சட்னி, வெங்காய சட்னியோட சூடாக சாப்பிட்டா டேஸ்டியாக இருக்கும். இதை தோசையும் வார்த்து சாப்பிடலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நிறையா புரோட்டீன் இருக்கிறதுனால வெயிட்டு குறைக்கணுங்கிறவா இதை அடிக்கடி நம்ம உணவு ஹேபிட்டில் சேர்த்துட்டோன்னா நல்லது. நீங்களும் பண்ணி பாருங்கோ. millet dosa and idli சூப்பரான எம்மியான டிஷ்.